September ஒன்று புனித ஜைல்ஸ். கிரீஸ் நாட்டிலுள்ள ஏத்தென்ஸில் வாழ்ந்த அரச குடும்பத்தில் கிபி அறுநூற்று ஐம்பதாம் ஆண்டு பிறந்தார் ஜைல்ஸ். பிறப்பின் மேன்மையினை உணர்ந்த இவர் தூய்மையான வாழ்வு வாழ முடிவெடுத்து தம் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைத்து தனிமையில் வாழ்ந்தார். ஜைல்ஸின் புனிதமான வாழ்வினை அறிந்த மக்கள் இவரது ஆசீருக்காக அனுதினமும் திரண்டு வர, தனிமையினை விரும்பிய ஜைல்ஸ் நிமல்ஸ் அருகிலிருந்த வனப்பகுதிக்குள் சென்று வாழ்ந்தார். வனப்பகுதியில் இறைவனை தியானித்து தனிமையில் வாழ்ந்த இவருக்கு பெண் மான் ஒன்று அன்போடு உறவாடி உதவிகள் செய்ய ஜைல்ஸ் இவ்வுலகிற்காக ஆண்டவரிடம் உருக்கமோடு ஜெபித்தார். வனப்பகுதிக்கு வேட்டைக்கு வந்த வசிகோத்ஸ் நாட்டு அரசன் வம்பா ஜைல்ஸிடம் ஆசீர் பெற்று அவரை தம்மோடு அரண்மனைக்கு அழைக்க ஜைல்ஸ் இதற்கு மறுப்பு தெரிவித்தார். அரசன் வம்பாவின் உதவியின் மூலம் துறவு மடத்தினை கட்டி எழுப்பிய ஜைல்ஸ் அப்புதிய துறவற சபைக்கு ஆசீர்வாதப்பர் சபையின் விதிமுறைகளை கட்டமைத்தார். தன் சபையின் மூலம் ஊனமுற்றோர், பிச்சை எடுப்பவர்கள், சமுதாய விளிம்பிலிருக்கும் மக்களுக்கு உதவிகள் செய்து மக்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த ஜைல்ஸ் கிபி எழுநூற்று பத்தாம் ஆண்டு விண்ணகம் சென்றார். இவரது கல்லறையில் வேண்டுதல் செய்யும் மக்களுக்கு புதுமைகள் நடைபெற திரு அவை இவரை புனிதராக உயர்த்தி பிச்சையெடுத்து வாழுகின்ற சகோதர சகோதரிகளுக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித ஜைல்ஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் சமுதாய விளிம்பிலிருக்கும் மக்கள் வாழ்வில் உயர்வதற்கு உதவிகள் செய்து அவர்களுக்காக ஜெபிப்போம்.